Welcome back to my channel. இப்போ நம்ம 1 கிலோ மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 மில்லி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கின்னு ஒரு ஸ்பூன் கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் வதங்கணும்னா 150 கிராம் தக்காளி. நம்ம வந்து 1 கிலோ மட்டன் கிரேவி செஞ்சுன்னுக்கிறோம். 150 கிராம் வெங்காயம், 150 கிராம் தக்காளி. இந்த நேரத்தில் வந்து சுவைக்கு தேவை உப்பு போட்டுக்கலாம். உப்பு நம்ம போட்டால் வெங்காயம் தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கும். நம்ம மூடி போட்டு வேக வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அது வெந்ததுக்கப்புறம் எப்படின்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். ஒரு 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு ரெண்டுமே பேஸ்ட் அரைச்சி நம்ம இந்த வெங்காயம் தக்காளியில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வதங்கணும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 50 கிராம் வெங்காயம், 50 கிராம் தக்காளி, இது ரெண்டுத்தையும் மிக்சியில் அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ மட்டனுக்கு வந்து 200 கிராம் வெங்காயம், 200 கிராம் தக்காளி, 150 150 கிராம் அரிஞ்சு கட் பண்ணி போட்டோம். 50 50 கிராம் பேஸ்ட் பண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த அளவுக்கு வதங்கணும்னா நம்ம ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். இப்போ நம்ம போட்டது, இதுக்கு முன்னே போட்டது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள். இது வந்து நம்மளுக்கு குழம்பு மிளகாத்தூள். இது வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கிரேவி செய்கிறோம். இந்த நேரத்தில் வந்து பச்சை மிளகா தேவைப்படுறவங்க பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. மிளகாத்தூளை குறைச்சிட்டு ஒரு ஸ்பூன் குறைச்சிட்டு ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகா போடல, மிளகாத்தூள் மட்டும் போட்டுருக்கோம். இந்த நேரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் மசாலா ஒரு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறோம். நேற்றுக்கு வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மட்டனை வந்து நம்ம ஒரு அரை வேக்காடு வேக வச்சு வச்சுருக்கிறோம். ஒரு அரை உப்பு போட்டு ஒரு அரை வேக்காடு வேக வச்சு வச்சுருக்கிறோம். அந்த மட்டனை வந்து இப்போ நம்ம இந்த கிரேவியில் சேர்த்துக்கலாம்.
அடுத்த 1 கிலோ வேக வச்ச மட்டன். நம்ம மட்டன் வேக வச்ச சூப்பு தண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த சூப் தண்ணி இது கிரேவியில் ஊற்றி செஞ்சால் தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூடி போட்டு வேக வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு கறி வேகணும். வெந்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்மளுக்கு சுண்டி வரணும். சுண்டி வந்த பிறகு இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, இது நம்ம அம்மியில் இடித்து நம்ம சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்குனா சுவையான மட்டன் கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி செஞ்சோமோ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக வரும். நம்ம சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.